அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு வளமான வாழ்வை தரும் அடுத்த 31 நாட்கள். சிம்ம ராசிக்கு தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது தமிழ் மாதமான இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து ஒரே ராசியில் சஞ்சரிக்கின்றன. அதேபோல் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் தமிழ் மாதமான இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காலம் காலமாக தமிழக மக்களிடையே ஐப்பசியில் அடமழை என்றொரு மூதுரை நிலவி வருவது அனைவரும் அறிந்ததே. அதாவது தமிழகத்தில் மாரிக்காலம் என சொல்லக்கூடிய மழைக்காலம் ஆரம்பமாகிறது என்பது இந்த ஐப்பசியில் அடைமழை என்ற மூதுரையின் பொருளாக அமைகிறது. வானியலில் காலம் காலமாக பல அறிஞர்களை உலகிற்கு அளித்த பெருமை தமிழகத்திற்கு உண்டு. அந்த வகையில் நவகிரகங்களுக்கு சக்தி அளிக்கும் பெருமை பெற்றுள்ள ஒரே கிரகம் சூரிய பகவான். அவ்வளவு மேன்மைகள் கொண்ட சூரிய பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் தனது நீச்ச ராசியான துலாம் ராசியை கடக்கக்கூடிய சுமார் ஒரு மாத காலத்தையே துலாம் மாதம் என்றும் ஐப்பசி மாதம் என்றும் கூறுகிறோம். ஐப்பசி மாதம் முழுவதும் குரு பகவான் தமிழகத்தில் தெய்வீக நதியான காவிரியில் ஆர்ப்பவித்து இருப்பதாக புராண வானியல் மற்றும் ஜோதிட நூல்கள் விவரிக்கின்றன. அதனால்தான் துலாம் மாதம் எனப்படும் புண்ணிய மாதத்தில் தினம்தோறும் காவிரி புண்ணிய நதியில் புனித நீராடுவது பாவங்களையும் போக்கி புண்ணிய பலன்களை அபரிமிதமாக அளிப்பதாக ஸ்ரீரங்க மகாமித்யம், அதேபோல் காவிரி புராணம் போன்ற புராதன தெய்வீக நூல்கள் விவரிக்கின்றன. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசினியர்களுக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரனும் திருதிய ஸ்தானத்தில் மூன்றாம் இடம் சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதால் வருமானம் என்பது சிம்மராசினியர்களான உங்களுக்கு போதுமான அளவிற்கு இருப்பதால் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் வக்ரசனி ராகுவும் இணைந்திருப்பதால் கணவன் மனைவி இடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்கு. கருத்து வேற்றுமை காரணமாக அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களான உங்களுக்கு அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. இதன் காரணமாக மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாக இருக்கு. கூடுமான வரைக்கும் விரய செலவுகளை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. இந்த மருத்துவ விரயங்களுக்கு பதிலாக சுப விரயங்களை மேற்கொள்வது அவசியங்க. ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால தீர்த்த தல யாத்திரை சென்று வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினருடைய வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்த இருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி சூரியன் துலாம் ராசியில் செவ்வாயுடன் கூடி சஞ்சரிப்பதால் சிறு சிறு உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. வரவை விட செலவுகளே அதிகமாக இருப்பதால் சேமிப்பதற்கு இந்த மாதம் சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம், பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசனையர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பு எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவது சற்று கடினமாகவும் இருக்குங்க. கலத்திரஸ்தானத்திற்கு வக்ரசனியினாலும் ராகுவினாலும் பாதிப்பு உள்ளதால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம சூரியன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சலுகைகள் அதிகரிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. ஆரம்ப சம்பளமே உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. ஒரு சிலருக்கு பணி நிரந்தர பணி நிமித்தம் காரணமாக வெளியூர் அல்லது வெளி மாநிலத்திற்கு மாற்றம் ஏற்படக்கூடுங்க. தயங்காமல் ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் சிம்மராசனியர்களுக்கு தமிழ் மாதமான இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை போட்டிகள் அதிகமாக இருக்குங்க. அவற்றை சமாளித்து லாபத்தை பெற்றுத்தருங்க. பெற்றுத்தரும் திறனை ராசி அதிபதியான சூரியன் தருகிறார். நிதி நிறுவனங்களுடைய உதவி ஆதரவும் கிடைக்க இருக்க கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. புதிதாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். வெளியூர் பயணங்கள், புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு ஆதரவாக கிரக நிலைகள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் கலைத்துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில வலம் வருவதால் லாபகரமான வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துங்க. சங்கீத சபாக்கள் உங்களுடைய நிகழ்ச்சிகளை வரவேற்பாங்க. திரைப்படத்துறையினருக்கு சுக்கிரன் லாபகரமாக சஞ்சரிப்பதால புதிய தயாரிப்புகளை வெளியிடலாம். நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் அரசியல் துறையினர் பொறுத்த வரைக்கும் சென்ற சில மாதங்களாக மந்த நிலையில் இருந்து வந்த கட்சி பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள். அது மட்டும் இல்லாம சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ள புதன் 20 தருணங்கள்ல அந்த தேதியிலிருந்து படிப்பில் கவனம் குறையக்கூடும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கம் மேலிடுங்க. ஒரு சிலருக்கு தகாத நண்பர்களுடன் நட்பு ஏற்பட இருக்குது என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதுவே உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதிக்க கூடும் என்பதையும் கிரகநிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. ஆதலால் பிறருடன் பழகுவதில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பும் விளைச்சல் பற்றிய கவலையும் மனதை கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. பழைய கடன்களும் தொல்லை தருங்க. கூடுமான வரையில் இரவு நேரங்களில் விவசாய பணிகளை தவிர்ப்பது நன்மை செய்யும் என்பதையும் கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கிறது மட்டுமல்லாமல் பிள்ளைகள் மற்றும் அவர்களுடைய வேலை அல்லது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் அன்றாட பணிகள்ல அதிக ஜாக்கிரதையாக செயல்படுவது அவசியங்க. விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எத்தகைய தருணங்கள்ல நாம் எந்தெந்த விஷயங்கள்ல எவ்விதம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்தி ஆபத்துகள்ல இருந்து நம்மை காத்திடுங்க. ஒரே கலை இந்த ஜோதிட கலை தாங்க. அதனால் மேலும் இரவு நேரங்கள்ல தனியே செல்வதை தவிர்த்துக்கோங்க. அதே போல யாரிடமும் எதற்காகவும் உங்களுடைய சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சப்தம ஸ்தானமான 7ஆம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் குடும்பத்தில் ஒற்றுமை குறையுங்க. பரஸ்பர வாக்குவாதம் ஏற்படக்கூடும். ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. இத்தருணங்கள்ல சிம்மராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து வந்தால் போதும், எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது.